Hello friends, welcome to Archu samayal. இன்றைக்கி நம்ம கிச்சனில் டிஃப்ரெண்ட்டான சுவையில் muttai gravy எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. இந்த ஒரு கிரேவி மட்டும் போதும், வெரைட்டி ரைஸ், சாதம், சப்பாத்தி, இட்லி, தோசைக்கெல்லாம் ஒரு பொருத்தமான அட்டகாசமான காம்பினேஷனாக இருக்கும். வாங்க இப்போ இதை எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஒரு கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் விட்டுட்டு எண்ணெய் நல்லா காஞ்சி வந்ததும் அதில் ஒரு கைப்பிடி அளவுக்கு பூண்டை தோல் உரித்து வச்சுருக்கேன், அதை ஆட் பண்ணிக்கலாம். கூடவே 3 வரமிளகாவும் இது கூடவே ஒரு பெரிய துண்டளவுக்கு இஞ்சியை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை ஆட் பண்ணிவிட்டு 2 மீடியம் சைஸ் வெங்காயத்தை நீள்வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதுவும் ஆட் பண்ணிவிட்டு இது கூடவே 2 தக்காளியை முழுசாக ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு இது எல்லாமே நல்லா வதங்கி வரட்டும். நல்லா வதக்கி எடுக்கலாம். ஹை ஃப்ளேமில் வச்சு வதக்கிக்கோங்க. உங்களுக்கு பெரிய வெங்காயத்துக்கு பதிலாக நீங்கள் சின்ன வெங்காயம் யூஸ் பண்ணுறதா இருந்தாலும் இந்த டைமில் நீங்கள் சின்ன வெங்காயத்தை யூஸ் பண்ணிக்கலாம், அதுவும் டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். பாருங்கள், இதை நல்லா நல்லா வதங்கியிருக்கு. வெங்காயம் நல்லா கண்ணாடி பதம் அந்த அளவுக்கு வதங்கினா மட்டும் போதும். இதை இப்போ நல்லா ஆற வச்சுட்டு இது நல்லா ஆறி வந்ததுக்கப்புறம் ஒரு மிக்ஸி ஜாரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. நல்லா நைஸாக. இப்போ இதை ஒரு பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், இது நல்லா நைஸாக அரைச்சாச்சு. இதை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். மாற்றிட்டு இதே மிக்ஸி ஜாரில் இப்போ வேறு ஒரு மசாலாவை நம்ம அரைச்சி எடுக்கணும். பச்சையாகவே 2 சில்லு அளவுக்கு தேங்காவையும் ஃப்ரெஷ்ஷான மல்லி இலையை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது கூடவே 5-6 முந்திரி ஆட் பண்ணிக்கலாம். முந்திரி சேர்க்கறதுனால நல்ல ஒரு ரிச் டேஸ்ட் கிடைக்கும். கூடவே 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு ஆட் பண்ணிவிட்டு 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகமும் அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகும் ஆட் பண்ணிவிட்டு கூடவே 4 ஏலக்காவும் 4 லவங்கப்பூ ஆட் பண்ணிவிட்டு ஒரு பெரிய துண்டு அளவுக்கு பட்டையும் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கசகசாவும் ஆட் பண்ணிவிட்டு இதில் கொஞ்சமாக தண்ணி விட்டு இது நல்லா பேஸ்ட் ஆட்டும் நல்லா மைய அரைச்சி எடுத்துகிட்டு வரலாம். பாருங்கள், இது நல்லா மைய அரைஞ்சதுக்கப்புறம் அதே கடாயில் எண்ணெய் விட்டுக்கலாம். கொஞ்சம் எண்ணெய் இதுக்கு அதிகமாக விட்டுக்கலாம். நம்மளுக்கு கிரேவி ஏற்றம் இருக்கிறதுனால எண்ணெய் கொஞ்சம் அதிகமாக இருந்தால் டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். ஸோ எண்ணெய் விட்டுட்டு எண்ணெய் நல்லா காஞ்சி வரட்டும். இதில் ஒரு பிரியாணி இலை 1/4 ஸ்பூன் அளவுக்கு சோம்பு ஆட் பண்ணிவிட்டு ஒரு வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கு, அதை ஆட் பண்ணிவிட்டு வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும். அது வரையும் இதை நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலையை ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் இதில் ஒரு தக்காளியை ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி நல்லா மசிஞ்சு வர்றதுக்கு கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூளும் தேவையான அளவுக்கு உப்பும் இதில் ஆட் பண்ணிவிட்டு நல்லா தக்காளியை மசிச்சு வேக வச்சு எடுக்கலாம்.
பாருங்கள், தக்காளி நல்லா மசிஞ்சு வந்திருக்கு. இந்த டைமில் மசாலா ஆட் பண்ணிக்கலாம். 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூளும் 1 ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூளும் உங்கள் காரத்திற்கேற்ப ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு இது ஒரு 5 நிமிஷம் நல்லா மசாலானுடைய பச்சைத்தன்மை போகிற வரையும் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. 5 நிமிஷம் ஆனதுக்கப்புறம் இப்போ நம்ம அரைச்சி வச்சுருந்த தக்காளி பேஸ்ட்டை ஆட் பண்ணிக்கலாம். இதை ஆட் பண்ணிவிட்டு ஒரு 2 நிமிஷம் இது நல்லா இதனுடைய பச்சை வாசனை போகிற வரையும் நல்லா வேக விடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா வேக விடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கொதிக்கும் போது இப்போ நம்ம அரைச்சி வச்சுருந்த தேங்காய் பேஸ்ட்டை ஆட் பண்ணிக்கலாம். தேங்காய் பேஸ்ட்டை ஆட் பண்ணிவிட்டு இதுவும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ இது அப்படியே ஒரு மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் நல்லா இது நல்லா வேக விடுங்க. இந்த டைமில் தண்ணி எதுவும் ஆட் பண்ணாமல் அப்படியே ஒரு 5 நிமிஷம் இது அந்த அளவுக்கு நல்லா வெந்ததுக்கப்புறம் அதுக்கப்புறம் மிக்ஸி ஜார் அலசி அதனுடைய தண்ணியை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. நான் ஒரு டம்ளர் அந்த அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். தண்ணி ஆட் பண்ணிவிட்டு இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பையும் இந்த டைமில் நல்லா செக் பண்ணிவிட்டு அதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு மூடி போட்டு 5 நிமிஷம் இதை நல்லா வேக விடுங்க. பாருங்கள், 5 நிமிஷம் ஆனதுக்கப்புறம் நல்லா நம்ம திக்காக இருக்குது பாருங்கள். நம்ம ஆல்ரெடி இதில் தேங்காய் முந்திரியெல்லாம் ஆட் பண்ணுறதுனால நல்லா திக்னஸாக கிடைக்கும். ஸோ அதனால் இந்த டைமில் நான் 5 முட்டையை வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இந்த முட்டையை இது போல் ஒரு நைஃபை வச்சு லைட்டாக இந்த மாதிரி கட் பண்ணி விட்டுக்கோங்க. அப்போ நம்ம உள்ளே வந்து மசாலா நல்லா உள்ளே இறங்கியிருக்கும். அப்போ முட்டை நல்லா டேஸ்டியாக இருக்கும். ஸோ அதனால் இது மாதிரி ஒரு நைஃபை வச்சு இது மாதிரி கோடு போட்டுட்டு எல்லா முட்டையும் இது மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. இது போல் மசாலாவை அரைச்சி இந்த மாதிரி நீங்கள் முட்டை கிரேவியை நீங்கள் செஞ்சு பாருங்கள். ரொம்ப டேஸ்டியாகவும் உங்கள் வீட்டில் இன்னும் வேணும் அப்படின்ற மாதிரி கேட்பாங்க. அந்தளவுக்கு நல்லா டேஸ்டியாகவும் நல்லா ரிச்சாகவும் இருக்கும் இந்த முட்டை கிரேவி. கண்டிப்பாக நீங்கள் உங்கள் வீட்டில் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், முட்டையை ஆட் பண்ணிவிட்டு நல்லா இந்த முட்டையை நல்லா மசாலா இறங்குறதுக்குள்ளே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு மூடி போட்டு 5 நிமிஷம் நல்லா இதை கொதிக்க விடுங்க. அவ்வளோதாங்க, நம்மளுடைய முட்டை கிரேவி அருமையாக ரெடி ஆகிடுச்சு. பாருங்கள், நல்லா திக்காக முட்டை நல்லா வெந்து மேலே நல்லா கலர் மாதிரி இருக்குது பாருங்கள், நல்லா எல்லோவாக. இந்த அளவுக்கு வந்ததும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சமாக மேலே மல்லி இலையை ஆட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க, நம்மளுடைய அருமையான முட்டை கிரேவி ஈஸியாக ரெடி ஆகிடுச்சு. நல்லா ஹோட்டல் ஸ்டைலில் எந்த அளவுக்கு நல்லா ரிச்சாக இருக்குமோ அதே டேஸ்ட்டில் நம்மளும் வீட்லேயே செஞ்சு ட்ரை பண்ணலாம். இந்த ஒரு கிரேவி போதும் எல்லாத்துக்கும். நம்ம சைட் டிஷ்ஷாக ரொம்ப அருமையாக இருக்கும். சாதம், இட்லி, சப்பாத்தி எல்லா வெரைட்டி ரைஸு கூடவும்.
கண்டிப்பாக முட்டை இருந்தால் இது போல் இந்த கிரேவியை நீங்கள் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்ததுன்னு உங்கள் வேல்யூபிளான கருத்துக்களை கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் Archu samayal சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற புத்தம்புது வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you.